திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே, ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. நெஞ்சமே, கையில் விளங்கும் ஞானச்சுடர் வீசுகின்ற வேலை உடைய முருகப்பெருமானின் திருவடிகளை புகலிடமாக பெற்று ஈடேறக் கடவாய். ஐம்புலன்களின் வழியே செல்லும் ஆசையை ஆசையையும் தள்ளுவாயாக. முருகப்பெருமானின் திருவருளை பெற்று உயர்வு பெற்று வாழ்வாய் என்று இந்த பாடலையும் அதன் பொருளையும், அதாவது கந்தர் அனுபூதி பாடலையும் அதன் பொருளையும் இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning. மயில் மீது விளையாடும் வடிவேலனே, உனை மனமாற நினைப்பவர்க்கு அருள் பாலனே, முருகனே மயில் மீது தோகை மயில் மீது வண்ண மயில் மீது விளையாடும் வடிவேலனே, உனை மனமாற நினைப்பவர்க்கு அருள் பாலனே. ஒரு நாளும் ஒரு தரமேனும் குமரா என்றழைப்பவர்க்கு கர்மவினை களைந்திடுவாய் கார்த்திகேயனே. அருள்வாரி சொரிகின்ற அவதாரனே, அருள்வாரி சொரிகின்ற அவதாரனே, அருணகிரி நாவில் வந்த பாலமுருகனே, அருணகிரி நாவில் வந்த பாலமுருகனே. மயில் மீது விளையாடும் வடிவேலனே, உனை மனமாற நினைப்பவர்க்கு அருள் பாலனே. இந்த முருகப்பெருமானின் பாடலையும் சஷ்டியின் முதல் நாளான இன்று கால் இனிய காலை வணக்கத்தில் இன்றைய இனிய காலை வணக்கத்தில் பதிவு செய்திருக்கின்றேன்.